Hi friends, Sali Cooking அன்பு வணக்கம். இன்றைக்கு நான் என்ன லஞ்ச் செய்திருக்கிறேன்றதான் காட்ட போகிறேன். அதுவும் பாசல் சாப்பாடு, கட்டை சாப்பாடுன்னு கட்டுச்சோறுன்னு சொல்லுவாங்க. அதைத்தான் நான் இப்போ செய்ய போகிறேன். பாசலை நான் வாழை இலையில் செய்கிறது. இப்போ நான் லஞ்சிட்டில் தான் செய்ய போகிறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வாழை இலையில் செய்து சாப்பிட்டு பாசல் கட்டி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க, நான் என்னென்ன சாப்பாடு செய்திருக்கிறேன், என்னென்ன கறி வச்சிருக்கிறேன்னு காட்டுறேன். பொன்னி அரிசியில் ரைஸ் இது பண்ணியிருக்கிறேன். நல்ல இந்த சாப்பாடு பார்சல் கட்டுறதுக்கு இந்த பொன்னி அரிசி தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள்கிட்ட பசுமதி ரைஸ் இருந்தாலும் ஓகே. மற்ற உருளைக்கிழங்கு பிரட்டி இருக்கிறேன். இந்த பால் ஒன்றும் போடாமல் ரொம்ப வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கிட்டு உருளைக்கிழங்கு அவிய வச்சுட்டு போட்டு பிரட்டி வச்சிருக்கிறேன். மற்ற சிக்கன் லெவல் செய்து வச்சிருக்கிறேன். பார்க்கவே நல்ல அருமையாக இருக்குது. அதோட மீன் லெவலும் செய்து வச்சிருக்கிறேன். மற்ற கத்தரிக்காய் பொரிச்சு பிரட்டி வச்சிருக்கிறேன். கறி ஒன்றுமில்லை, சோஸ் விட்டு பிரட்டி வச்சிருக்கிறேன். மற்ற பருப்பு, மற்றது மட்டன் கறி வச்சிருக்கிறேன். நீங்கள் மட்டன் கறி தான் இதில் செய்யணுமென்று இல்லை, உங்களோட என்ன கறி என்றாலும் ஓகே. நான் இப்போ மட்டன் கறி தான் வச்சிருக்கிறேன். சம்பல் செய்திருக்கிறேன். கட்டத்தூள் போட்டு பெரிய வெங்காயத்தில் சம்பல் போட்டு வச்சிருக்கேன். மற்ற சிக்கன் பொரித்து வச்சிருக்கிறேன். கட்லக் செய்து வச்சிருக்கிறேன். மீன் பொரித்து வச்சிருக்கிறேன். முட்டை பொரித்து அவிச்சு போட்டு பொரிச்சேன் நான் லைட்டாக. இந்த பாசக்கட்டைக்கு பொரித்து போட்டு வச்சா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். பாச கட்டுற எல்லாருக்குமே தெரியும். நான் ஒருக்கா பாச கட்டுறதை காட்டுறேன். நான் 4 பாசல் கட்ட போகிறேன். அதுக்கேற்ற மாதிரி லஞ்சு போட்டு வச்சிருக்கிறேன். இதுக்குள்ள ரைஸ், இதுக்கு ரம்ப, மற்றது ஏலக்காய், கிராம்பு எல்லாம் போட்டிருக்கிறேன். நல்ல வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதால் உங்களை பிடிக்காட்டி விடலாம். அதே மாதிரி 4 இதுக்குள்ளேயும் போட போகிறேன். நான் ரைஸ் எல்லாத்துக்கும் போட்டுட்டேன். நான் மற்றது கறியெல்லாம் போட்டுட்டு காட்டுறேன். எல்லா கறிகளையும் போட்டுட்டு காட்டுறேன். எல்லாத்துக்கும் போட்டுட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும், பார்க்கவே இப்போவே சாப்பிடணும் போல் அப்படி இருக்குது. இப்போ பாசம் கட்டிட்டு உங்களை வாழை இலையில இருந்தால் நீங்கள் வாழை இலையிலேயே செய்யலாம். நான் இப்போ லஞ்சிட்டுலாம் செய்திருக்கிறேன். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை வச்சு செய்து கொள்ளுங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி பாசம் நான் கோப்பையில் சும்மா சாப்பிட்றத விட போட்டு இப்படி ஒரு பாசல் மாதிரி கட்டுச்சோறு மாதிரி செய்து சாப்பிட்டா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதால் தான் நான் இப்போ செய்திருக்கிறேன். இப்போ இது பாசல் கட்ட போகிறேன்.
பார்சல் கட்டுறது எல்லாருக்கும் தெரியும், அப்படி கட்டுறேன்ட்டு. இப்போ கட்டி போட்டு காட்டுறேன். 4 பார்சல் கட்டியிருக்கிறேன். இனி உங்களுக்கு சாப்பிடக்க காட்டுறேன். நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். பார்சல் ரெடி, ஆல்ரெடியே செய்து வச்சிருக்கு. நாங்கள் சாப்பிட போகிறோம் கட்டுச்சோறு. உடனே சாப்பிடாம அது கொஞ்ச நேரம் வச்சுட்டு சாப்பிடணும். அப்போ தான் அந்த கறிகள் எல்லாம் ஊறி நல்ல டேஸ்ட்டாக இருக்கு. ரெண்டு பேர் சாப்பிடலாம். இது நிறைய கறிகள் இதுகள் போட்டபடியாக ஒரு ஆளுக்கு கூட இது ரெண்டு பேர் சாப்பிடலாம். அவ்வளோ தாராளம். வாழை இலை வச்சு வாழை இலையை இருக்க வாட்டி போட்டு அதில் வச்சு செய்து சாப்பிடணும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ என்னட்ட வாழை இலை இல்லாதபடியாக தான் நான் லஞ்சிட்டியில் கட்டியிருக்கிறேன். வாவ், சூப்பராக இருக்குது. பருப்பு, சிக்கன் லெவல், மீன் லெவல், உருளைக்கிழங்கு, மட்டின், கட்லக், முட்டை சூப்பராக இருக்குது. நீங்களும் செய்து பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தொடர்ந்து செய்து சாப்பிடலாம். கிழமையில் ஒருக்காவோ இல்லை மாதத்தில் ஒருக்கா செய்து சாப்பிட்டா அந்த கடையில் வேண்டி சாப்பிட்றத விட இப்படி வீட்டில் செய்து சாப்பிட நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. நான் ஹெல்த்தியாகவும் செய்து சாப்பிடுவோம் கடை வழியை வேண்டி சாப்பிட்றத விட. பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்குது. வாட்டுவா எல்லாம் போட்டு வாவ், சூப்பராக இருக்குது. சிக்கன் பொரியல், வாவ், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதோட கட்லக், மீன் கட்லக். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.